உங்களுக்கு அந்த பூமிக்குள்ளார இருக்கிற அந்த பூமியில இருக்கிற அந்த நெருப்பினால மட்டும்தான் நீர் அப்படிங்கிறது உறையாம இருக்கு. ஒருவேளை அந்த இடத்துல அந்த நெருப்பு இல்லை அப்படின்னா நீர் எல்லாமே கட்டி ஆயிடும், உறைந்து போகும். நமக்குள்ள நாம செக் பண்ணி பார்க்கணும், சொன்ன விஷயங்கள் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நமக்குள்ள ஒரு அவேர்னஸ் வரும். சோ நம்மளுடைய சக்ராஸ் நல்லபடியா இருந்ததுன்னா அதுக்கடுத்த பிறவிகள் கூட நமக்கு உயர்வானதா இருக்கும். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். இப்போ வந்துட்டு சக்கரங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் உள்ள தொடர்பை பத்தி நாம பார்க்க போறோம் மாஸ்டர்ஸ். பூமி எப்படி உருவாக்கப்பட்டதோ மனிதனும் அவ்வாறே உருவாக்கப்பட்டான். அது எப்படி அப்படின்னா, இப்ப பூமி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னா நிலம் இல்லைங்களா? பூமி அது மூலாதார சக்கரம். பூமியின் மேல இருக்கிற அந்த நீர் அப்படிங்கிறது நம்மளுடைய இரண்டாவது சக்கரமான சுவாதிஷ்டான சக்கரம். மூணாவதா இருக்கிறது அங்க காற்று. இதுதான் உங்களுடைய மணிப்புர சக்கரம். அதே போல பூமிக்குள்ள வந்துட்டு அக்னியும் இருக்கு. அது வந்துட்டு ஒரு நேரத்துல வெடிச்சு வெளியவும் வருது. நாம எரிமலைகளா பார்த்திருக்கோம். உங்களுக்கு அந்த பூமிக்குள்ளார இருக்கிற அந்த பூமியில இருக்கிற அந்த நெருப்பினால மட்டும்தான் நீர் அப்படிங்கிறது உறையாம இருக்கு. ஒருவேளை அந்த இடத்துல அந்த நெருப்பு இல்லை அப்படின்னா நீர் எல்லாமே கட்டி ஆயிடும், உறைந்து போகும். அது போலதான் காற்றுல கூட அந்த அக்னி இருக்கு. அது இல்லைன்னா அது கூட உறைந்து போகும். அது போலதான் மனித உடல்ல கூட அனைத்து சக்கரங்களுக்கும் இந்த அக்னி அப்படிங்கிறது கனெக்ட் ஆகி இருக்கு. நெருப்பு அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே இருக்கு, எல்லா சக்கராஸ்லயுமே கனெக்டிவிட்டியா இருக்கு. எல்லாம் ஒவ்வொரு சக்கராவா ஆக்டிவேஷன் ஆகி மேல் எழும்போது இந்த ஐந்து மூலகங்களும், இன்னொன்னு நாம சொல்லியிருக்கிறது ஆகாயம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஆகாயம் அநாகத்த சக்கரத்துல இருக்கு. அதுதான் நாம சொல்ற அந்த வெற்றிடம் அப்படிங்கிறது. நம்மளுடைய மூலம் எதுவோ, மூல படைப்பு எதுவோ அந்த இடத்துக்கு நாம கனெக்ட் ஆகுறோம். ஒரு உதாரணத்திற்கு உங்களுடைய இரண்டாவது சக்கரமான சுவாதிஷ்டான சக்கரத்தை எடுத்துக்கலாம். இந்த பாலியல் உணர்வு, நம்மளுடைய உணர்ச்சிகள் எல்லாமே எதனுடைய சம்பந்தப்பட்டதுன்னா நெருப்புக்கும் நீருக்கும் சம்பந்தப்பட்டது. சோ இங்க இருக்கிற அந்த நெருப்பும் நீரும் இணையும் போதுதான் உண்மையான பேரானந்தம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒவ்வொன்னுத்துலயும் ஒவ்வொரு வேலையை செய்யும் நெருப்பு தத்துவம். படைத்தல், காத்தல் ரெண்டு வேலையும் செய்யுது. மூணாவதா அது மேல எழ எழ அழித்தல் அப்படிங்கிற வேலையையும் செய்யுது. அழித்தல் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கிற முழுமையான ஈகோ அழியும் போது அது மேல எழ எழ நமக்குள்ள இருக்கிற ஈகோவும் அழியும். இது எல்லாமே ஆஹ் ஒரே நேரத்துல நடந்துருமா அப்படின்னா கிடையாது. இது எல்லாமே படிப்படியாக நடக்கும். அந்த நெருப்பு தத்துவம் தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொண்டு ஒவ்வொரு படியாக முன்னேறி கொண்டே கொண்டிருக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் நெருப்பு சக்தி தன்னை முழுமையாக வெளிப்படுத்தி கொள்கிறது. நெருப்பு அப்படின்னாலே நான் தூய்மைப்படுத்தக்கூடியது. சோ அது மேல எழும்போது உங்களுக்குள்ள மிக பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இதுதான் குண்டலினி ஆக்டிவேஷனா? ஆமா. ஆனா நமக்கு சொல்லி கொடுக்கிற குரு சரியான புரிதலோட இருக்கணும். இந்த குண்டலினிக்கு உங்களுக்கு எது தேவை அப்படின்னா ரொம்ப பொறுமை அவசியம், விழிப்புணர்வு அப்படிங்கிறது அவசியம். இப்ப நம்ம ஒரு புதுசா ஒரு ஞானத்தை கேட்டிருப்போம், இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு சிந்தனையை உருவாக்கணும். மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம் இல்ல. ஒவ்வொரு விஷயத்தையும் புது கோணத்துல நம்ம தெரிஞ்சிட்டு இருப்போம். நமக்குள்ள நாம செக் பண்ணி பார்க்கணும், சொன்ன விஷயங்கள் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நமக்குள்ள ஒரு அவேர்னஸ் வரும். அதே போல அவங்க சொல்லியிருக்கிறது பணிவும் பொறுமையும் அவசியம். எப்ப நம்ம அநாகத சக்கரத்திற்கு போறோமோ, எப்ப அந்த வெற்றிடத்தை அடைகிறோமோ, அப்பவே நாம அதனுடைய மூல சிருஷ்டியுடைய இடத்தை நாம நெருங்கிட்டோம்னு அர்த்தம் மாஸ்டர்ஸ். மத்த சக்கரங்களுக்கு போகவே இல்லை. ஆனா இந்த மூணு சக்கரங்களை நாம சரி செய்து கொண்டாலே அநாகத்த சக்கரத்திற்குள்ளார ஐந்து பஞ்சபூதங்களுமே இணைந்து விடுகிறது. ஆகவே நம்மளுடைய மூன்று சக்கரங்களை சரியானபடி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய முற்பிறவிகள்ல நான் சேர்ந்த சாதனையின் மூலமா என்னுடைய முதல் சக்கரம் அப்படிங்கிறது நல்லா ஆக்டிவேஷன்ல இருந்தது. இரண்டாவது சக்கரம் அதுக்கப்புறமா ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டேன். ராவணனுடைய வனவாசத்துல அவங்க இருக்கும்போது, அசோக வனத்துல இருக்கும்போது அங்க வந்துட்டு அது முழுமையா ஆக்டிவேஷன் ஆச்சு. அப்ப எனக்கு குண்டலினி அப்படிங்கிறது செயல்பட ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஸ்ரீராமர் எந்த சக்கரத்துல இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவர் சின்ன குழந்தையில இருந்து நிறைய ஞானத்தை எல்லா குரு கிட்ட இருந்தும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்ததால அவர் மூணாவது சக்கரத்துல இருந்தாரு. ஆனா அவங்களுடைய சித்தி வந்துட்டு எப்போ ஆஹ் வனவாசத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்டாங்களோ அப்போ அவருக்குள்ள இருந்த அந்த ஈகோ கூட லேயர் லேயரா பிரிய ஆரம்பிச்சது. வெறும் லெசன்ஸ் எல்லாமே வந்துட்டு படிக்கிறதால நமக்குள்ள ஆக்டிவேஷன் நடக்காது. நமக்குள்ள போய் நாம பார்த்தா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும், அது ஆக்டிவேஷன் ஆகும். இத்தனை வருஷம் எனக்கு இது தெரியலையே, எனக்கு ஒரு ஐம்பது வயசுல தெரிஞ்சிருக்கே, எனக்கு ஒரு அறுபது வயசுல தெரிஞ்சிருக்கே, இத்தனை வருஷம் எனக்கு வீணா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த பிறவியில எங்க சாதனையை நாம விடுறோமோ அதுக்கு அடுத்த பிறவியில நமக்கு அதனுடைய தொடர்ச்சியாவே கிடைக்கும். இப்பயாவது எனக்கு கிடைச்சதே எனக்கு சந்தோஷம், அதுக்கு அடுத்த பிறவியில இன்னும் இருக்கு, எனக்கு நேரம் இருக்கு.
நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு, சாதனை செய்யறதுக்கு எல்லாமே நேரம் இருக்கு. நாம இந்த பிறவில செய்யற இந்த சாதனை எல்லா பிறவிகளுக்கும் தொடர்ந்து வரும். இதே தான் பகவத்கீதையில கிருஷ்ணர் கூட அர்ஜுனருக்கு சொல்றாரு. எனக்குள்ள சக்ராஸ் ஆக்டிவேஷன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா என்னுடைய சேஞ்சஸை பார்த்து நான் புரிஞ்சுக்கணும். எனக்குள்ள ஒரு உணர்வு, அந்த பேரானந்த உணர்வு வருதுன்னா அதை வச்சு நான் தெரிஞ்சுக்கணும். அப்ப ராவணன் எந்த நிலையில இருந்தாருமான்னு கேக்குறாரு. ராவணன் கூட மூணாவது சக்கரத்துல இருந்தாரு. அங்க காற்று, காற்று தானே சிந்தனைக்குரியது, அந்த இடத்துல இருந்தாரு. அவருடைய சிந்தனை சரியானபடி இல்லாததால அந்த அந்த சக்கரா அவங்களுக்கு சரியானபடி இல்லை. அதனாலதான் ஈகோ அப்படிங்கிறது அவருக்கு இருந்தது. ராமரும் மூணாவது சக்கரத்துல இருந்தாங்க, ராவணனும் மூணாவது சக்கரத்துல இருந்தாங்க. ஒரு பகையாளி கூட நமக்கு எப்படி இருக்காங்கன்னா நமக்கு ஈக்குவலா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தரை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா நிச்சயமா ஒரு காரணத்தோட தான் இருக்கும். இங்க இந்த பூமியில எல்லாரும் எந்த சக்கரா சக்கராவில இருக்காங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எயிட்டி பர்சன்ட் வந்துட்டு எல்லாரும் மூலாதாரத்திலேயே இருக்காங்க. இந்த மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது நமக்கு எர்த் எலமெண்ட்டுக்கு ரொம்ப கிட்ட இருக்கக்கூடியது. அது வந்துட்டு பூமியோட இணைந்திருக்கும். இயற்கையோட நாம எப்பெல்லாம் இணைந்து இருக்கிறோமோ அப்பெல்லாம் நம்மளுடைய இந்த மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது நல்லா ஆக்டிவேஷன்ல இருக்கும். இது நம்மளுடைய ஐம்புலன்களின் விழிப்புணர்வு நிலைக்கு காரணமாவும் இருக்கு. பௌதிக உலகத்துக்கு என்ன தேவை? உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க வீடு, உயிர் வாழ்வதற்கு எதெல்லாம் அவசியமானதோ அதெல்லாமே தேவை. பாதுகாப்பு, ஆரோக்கியமா இருக்கிறது, நல்ல உறவுகளோட இருக்கிறது, நம்ம உறவுகள் நல்ல முறையில இருக்கிறது, இது எல்லாமே மூலாதார சக்கரத்திற்கு கனெக்டிவிட்டியோட இருக்கிறது. இதெல்லாம் எப்ப நமக்கு குறை வருதுன்னு நாம நினைக்கிறோமோ அப்ப நாம மூலாதார சக்கரத்துல சரியானபடி இல்லைன்னு அர்த்தம். சோ நம்மளுடைய சக்கராஸ் நல்லபடியா இருந்ததுன்னா அதுக்கடுத்த பிறவிகள் கூட நமக்கு உயர்வானதா இருக்கும். ஒருவேளை இதுல நாம எனக்கு தெரியல, அது அப்படியேதான் போச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த பிறவி கூட நமக்கு இப்படிப்பட்டதாவே இருக்கும். யாராவது பழச நினைச்சிட்டு கதைகளை பேசிட்டு இருக்கிறது, இது எல்லாமே இந்த மூலாதார சக்கரம் சரியானபடி வேலை செய்யாத போது நடக்கும். பச்சை காய்கறிகளை சாப்பிடுறது இது கூட இந்த சக்கராவை சமநிலைப்படுத்தும். சண்டை போடுறது, பிரிஞ்சு போறது, ஏதாவது ஒண்ணுத்துல ஸ்ட்ரக் ஆகி நிக்கிறது, அதுக்கெல்லாம் காரணம் உங்களுக்குள்ள இருக்கிற நிறைய பயத்துக்கு காரணம் இந்த மூலாதார சக்கரம். கோபம், போதை பழக்கம், வறுமை, நோய், வன்முறைகள், மத்தவங்களை அடக்குறது, இது எல்லாத்துக்குமே மூலாதார சக்கரம் காரணமா இருக்கும். இந்த அடக்குதல், கோபம் இதெல்லாமே வந்துட்டு இன்னொருத்தர்கிட்ட இருந்து நமக்கு வருதுன்னா அங்க நமக்கு கூட அந்த சக்கரா வந்துட்டு சரியானபடி வேலை செய்யலன்னு. உங்களுடைய எமோஷன்ஸ் இருக்கு இல்லையா, நெகட்டிவான எமோஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, எதிர்வினைகள், இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்குள்ள அந்த நெருப்பு சக்தியை கிரியேட் பண்ணும். சோ இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிறதுல முதல் சக்கரத்துல இருந்து அது ஆரம்பமாகுது. இரண்டு பேருடைய மனமும் உடலும் உணர்வு பூர்வமா இணையணும். அப்போ அங்க இருக்கிற அந்த பேர் ஆனந்தம், அந்த நெருப்பு சக்தி அப்படிங்கிறது மேலெழுந்து போகும். அதுவே ஒரு குழந்தைக்காக மட்டும் இருக்கும்போது வெறும் அது உடலுறவா மட்டுமே இருக்கும். இங்க ஒரு வேலை இல்ல, சமநிலை இல்லை அப்படின்னா அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா சோம்பேறித்தனம் அவங்க கிட்ட நிறைய இருக்கும். மத்தவங்களை துன்புறுத்துறதுல அவங்க சந்தோஷப்படுவாங்க. எந்த அளவுக்கு நம்ம பூமியோட இணைந்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது ஆக்டிவேஷன் ஆகும். ஒரு குழந்தைக்கு வந்துட்டு தாய்கிட்ட இருக்கும் போது அவ்வளவு அழகா மூலாதார சக்கரம் ஆக்டிவேஷன்ல இருக்குமா. அதுவே அந்த தாய் வந்துட்டு ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவாலிட்டியில ஆன்மீக முன்னேற்றத்துல இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தையோட ஒவ்வொரு உயர் சக்கரங்களோட அவங்களால கனெக்டிவிட்டி ஆக முடியும். ஆகையாலதான் கர்ப்ப சமயத்தை வந்துட்டு அவ்வளவு கேர்ஃபுல்லா பாத்துக்க சொல்றாங்க நமக்கு. நிலம் அப்படின்னா திடப்பொருள், அதுல அசைவுகளை கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். அது மாதிரிதான் அது சக்கரம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது சுழல வைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு கடினமான செயல். அதுக்காக தான் நம்ம எல்லாருமே எங்க இருக்கோம்னு சொல்றாங்க, மூலாதார சக்கரத்திலேயே இருக்காங்கன்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். முக்கியமா நீங்க பொறுமையோட பணிவோட விழிப்புணர்வை அதிகப்படுத்துறதன் மூலமா, பூமியோட இணைந்திருப்பதன் மூலமா இதை நாம சரியாக செயல்படுத்த முடியும் masters. Thank you masters.